மீட்டெடுப்போம் மீட்டெடுப்போம் போதை என்னும் பிடியில்.
என்னும் கோரப்பிடியில்
போதை என்னும் கோரப்பிடியே
போதை என்னும் கோரப்பிடியில்
சிக்கி தவிக்கும் சமுதாயத்தை
சிக்கி தவிக்கும் சமுதாயத்தை
சிக்கி தவிக்கும் சமுதாயத்தை
சிக்கி தவிக்கும் சமுதாயத்தை
வீரியமிக்க பிரச்சாரத்தால்
வீரியமிக்க பிரச்சாரத்தால்
வீரியமிக்க பிரச்சாரத்தால்
வீரியமிக்க பிரச்சாரத்தால்
மீட்டெடுப்போம் மீட்டெடுப்போம்
மீட்டெடுப்போம் மீட்டெடுப்போம்
போதை என்னும் கோரப்பிடியில்
மீட்டெடுப்போம் மீட்டெடுப்போம்.
சமுதாயத்தை.
விதவிதமான போதை முதலை பிள்ளைகளும் அழிகிறது. முதலை பிள்ளைகளும் விதவிதமான போதையினாலே விதவிதமான விடலை பிள்ளைகளும் அழிகிறது. விடலை பிள்ளைகளும் அழிகிறது. ஆரோக்கியத்தை இழக்கிறது. ஆரோக்கியத்தை இழக்கிறது. ஆயிலும் மெல்ல தொலைகிறது. ஆயிலும் மெல்ல தொலை எங்கே சிதைகிறது? ஒரு தலைமுறை இங்கே சிதைகிறது. வேண்டாம் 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 வேண்டாம். போதை பழக்கம் வேண்டாம். போதை பழக்கம் வேண்டாம் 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 வேண்டாம்.
கூலிக்கு சென்று குடும்பம் சுமக்கும்
தாயின் வழியை அறிவீரோ?
தாயின் வழியை அறிவீரா?
உழைக்கும் பொறுப்பை ஏற்ற தகப்பன்
உழைக்கும் பொறுப்பை ஏற்ற தகப்பன்
குடிக்கு இரையாய் போனதினால்
குடிக்கு இரையாய் போனதினால்
கூலிக்கு சென்று குடும்பம் சுமக்கும்.
கூலிக்கு.